கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்ல.
அப்படித்தான் சொல்லணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் 20 வருஷம் கழிச்சு கேட்டாலும் அப்படித்தான் சொல்லணும்.
சத்தியமா அப்படின்னு சொல்லுவேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கல்யாணம் ஆகல.
இன்னும் இல்ல.
நிஜமாவா?
சத்தியமா இல்லடா.
சரி, கல்யாணம் ஆகல. யாரையாவது காதல் பண்ணிருக்கியா?
இல்லங்க.
இங்க வந்து தொலை, அங்க ஏன் பேரிக்கிட்டு போற? ஒரு தடவை கட்டி பிடிச்சி தொலை. நாடாத்துக்கு வர இது ஒண்ணு தாண்டி மிச்சம், ஒரு மஜரும் இல்ல. நல்லா கட்டிப்பிடி. காதல் பண்ணலையில, கல்யாணம் ஆகலையில.
இன்னும் இல்லைங்க. ஒருத்தரை மட்டும் காதலிக்கிறேன்.
சரி, ஏண்டா தரணி, யாராவது உன்னைய கெடுத்திருக்காங்களா?
யா மூஞ்சிய பாரு. கல்யாணம் பண்ணல காதல் பண்ணலன்னு சொல்லிட்டு யாராவது கெடுத்திருக்காங்கன்னு ஒரு கேள்வி வருது.
ஆட, ஒருவேளை தூக்கத்துல கெடுத்திருந்தாலும் கெடுத்திருக்கலாம். அதை
மூஞ்சி போயா முதல்ல அங்கிட்டு.
சரி சரி, வந்து என்ன செய்யற? அப்படியே லாவி இடுப்பை கட்டிப்பிடி பாப்பா, அப்பதான் எனக்கு காதல் வரும். தரணி தரணி, இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு ஆ அப்படி செய்யணும்.
எனக்கு வராது.
செய்யும் பொழுது அப்படி இந்த பக்கம் திரும்பக்கூடாது. இங்கிட்டு திரும்பி இந்த மைக்கில் ஓஹோ அப்படி செய்யணும் நைவா.
ஆ
அப்பதான் எனக்கு கும்முன்னு இருக்கும். என்ன ஓணுங்கிற? என்ன சுத்தரும்பு அதுலையா புடுங்குச்சு ஓணுங்கிற?
நீங்க தானே கத்த சொன்னீங்க.
நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
ஆ சரி.
தரணி, என்ன மாமா?
ஆ சரி.
அந்த மாதிரி செய்யணும்.
ஆ ஓகே.
தரணி, மயிர் மாமா நைவா செய்யணும்.
என்ன மாமா? ஓ லைவா சொல்றீங்களா?
கொணட்டு நைவா கொணட்டணும்.
ஆ சரி ஓகே.
தரணி, என்ன மாமா?
அப்படி சொல்றீங்க. ஆ இப்ப சொல்லுங்க.
தரணி, நான் செய்யற மாதிரி.
ஆ சரி சரி.
தரணி,
என்ன மாமா?
அப்படி இல்லப்பா. இந்த நெகை இருக்கா, இந்த நெகத்தை கிள்ற மாதிரி கிள்ளணும்.
ஆமா. சரி.
இந்த விரல் அப்புறம் என்ன சரி ஒடிக்கிற மாதிரி ஒடிக்கணும். ஆனா ஒடிச்சிடக்கூடாது, ஒடிக்கிற மாதிரி ஒடிக்கணும்.
ஆ சரி. ஆ சரி.
அப்புறம் என்ன செய்யணும்? அப்புறம் சொல்லும் பொழுது ஓஹோ அப்படின்னு லேச அந்த குண்டியை தூக்கணும்.
ஆ உன்னை மாதிரிலாம் தூக்க முடியாதுடா தம்பி.
சரியா?
ஆ இப்ப சொல்லுங்க.
தரணி,
என்ன மாமா?
அடுத்து எப்ப செய்வ?
ஆ சரி சரி.
தரணி,
என்ன மாமா?
என்ன மூலமா எப்படி செய்யற? நான் செய்யற மாதிரி எல்லாம் மொத்தமா வரணும்டா.
நீங்க
தரணி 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 அப்படி வரணும்.
எனக்கு வராது, விட்டுருங்க.
வராதா?
ஆஹா.
இப்ப நீ தான் பப்புடு, நான் தான் டான்ஸு.
சரி.
நீ முத்துராஜா, நான் தரணி.
ஆ ஆ சொல்லவா?
இப்ப நான் எப்படி கொண்டாடுறேன் பாரு. சொல்லு. நீ ஆம்பளை, நான் பொம்பளை.
அடிய முத்துராணி ராணி.
என்ன மாமா இப்படி இப்படி கொண்டாட்டம்? அப்பத்தே 108 டிகிரி கிண்ணுன்னு நிற்கும்.
எனக்கு என்ன அது நின்னுக்கும்?
மனசுல ஆசை.
எனக்கு வராது, விட்டுருங்க.
உன்னைய பார்த்த உடனே எனக்கு வந்துருச்சு மூத்தரம்.
என்ன பார்த்த உடனே என்ன அதுங்க? போய் மோண்டுட்டு வாடா முண்டம்.
உனக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கும் கல்யாணம் ஆகலை. என்ன செல்லம், வாடா கிட்டத்துல வாடா, சும்மா வாடா.
வைவாரு வந்து.
யாரு?
டேய் டேய் ஏய் அவருக்கு ஆகலையா அப்படி வாங்கிடா. டேய் அவருக்கும் கல்யாணம் ஆகலையா அப்படி வாங்கிடா. நீ உங்களுக்கு மட்டும் ஆகல. ஆமா ஆமா.
சரி சரி சரி, சொல்லிட்டு வர வேண்டியதானே. சரி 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 சரி.
நல்ல சரி சரி. அப்படித்தான் அப்படித்தான் ஆர்வம், ஒன்றும் இல்லை. நீ அந்த நீங்க அந்த மூடோட சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா?
அன்பளிப்பு கொடுத்து அன்பளிப்பு அவருக்கு மூடு வந்துருச்சு.
சரி அவ்வளோதான், அதனால ஒன்றும் இல்லை.
அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அன்பு அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். உன்னைய பார்த்தவன என்னுடைய காதல் சொல்லவா?
சொல்லி அவங்க அதில்.
சொல்றேன்.
ஏழேழுங்கிளியே உன்னை தாளாட்டி மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
ஏலேலும் கிளியே என்னை தாளாட்டி மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
தென்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு,
உன்னை பாராட்ட நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நான் இல்லையே. சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும், புது பாடு கேட்டு வரும், ஆடி வெள்ள ஓடி வந்து ரகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்ந்து விடும்.
சோலை குயில் எல்லாம் இங்கே சோகம் சொல்லித் தரும், சோகம் சொல்லிவிடும்.
ஆடி வெள்ள ஓடி வந்து ரகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்ந்து விடும். தானா பாடுற பாட்டு அது தென்னல் மாலை கேட்டு,
தானா பாடுற பாட்டு அது தென்றல் மாலை கேட்டு,
அடி தானா பாடுற பாட்டு அது தென்னல் மாலை கேட்டு, வசந்தம் இங்கு பூமில் வரும், நாளை எந்த மத வரும், வசந்தம் இங்கு பூமில் வரும், நாளை எந்த மத வரும்.
ஏழேழுங்கிளியே
என்னை தானாட்டி மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணே வெல்லும் சொல்லட்டுமா, வெற்றி முத்தே எல்லட்டுமா. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணே வெல்லும் சொல்லட்டுமா, வெற்றி முத்தே எல்லட்டுமா. ஒத்தையடி பாதை இது தெருவரும் நாளே,
ஒத்தையடி பாதை அது சேரும் அது நாளே.
ஒத்தையடி பாதை இது தெருவரும் நாளே, எல்லா நாளும் மாறிவிடும், நிலவில் கூட பூமியில் வரும், எல்லா நாளே மாறிவிடும், நிலவில் கூட பூமியில் வரும்.
ஏழேழுங்கிளியே உன்னை தாலாட்டி மிசையே,
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. அடி
தென்மாங்கு பாட்டு
அதை நான் பாட உன்னை பாராட்ட நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நான் இல்லையே.
உங்களை பார்த்தது எனக்கு வந்துருச்சு காதல்.
என்னதுடா அப்படியா? நிஜமா
என்னுடைய காதல் எப்படி தெரியுமா?
சொல்லுங்க. அதுல
ஹலோ. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து,
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து,
அட புது புது கவிதைய போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நானே, ஓயாம உன்னை எண்ணி துருமான மானே. படக்காலம் போகும் பார்த்தே நாள்தோறும் நானே, உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்து இப்போ தீயாச்சு. பல நாள் வந்து பூங்க வேணும், பூ மாலை போட வேணும். சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து, புது புது
கவிதைய போட்டு
அத படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நான் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, பன்னாட்டு போயா என்று இடமாட்டு ஆளு. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவாக அன்ப காட்டு மாமா, பேசாம வாங்கலாமா.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து,
புது புது கவிதைய போட்டு
அத படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம்
ஒரு நேசோ
ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் மாமனே.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து,
புது புது கவிதைய
அதை படிக்குது பருவத்து
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கிக் கொண்டு சாமி சாமி. பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா. தெய்வமுது தாய்க்கு கீழதா, அந்த தாயவளு சாமிக்கு மேலதா. ஆராரிரோ பாடியதாரோ, தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ இது யாரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே ரொம்ப நாளாகுமா. 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் இல்லாமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகுடிந்த முல்லை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் நேரம் தாயே அன்னை ஓராளையும் அன்னை ஓராளையும் அம்மா.
அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி, உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. தங்கம் கொண்ட பூமி பூமி, உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமியே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சு நெகிழ்ந்து மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வ மகளும் உன்னை கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தராம போனாலும் அவ தாங்கும் அவ கோயில் தாண்டா. அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
பாடலை பாராட்டி அன்பளிப்பு செய்த கிழவனீரை சேர்ந்த சீனிவாசன் நண்பன் அவர்கள் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழு நன்றி. மேலும் பாடலை பாடச் சொல்லி ஏற்கனவே அன்பளிப்பு வழங்கிய DM Gunasekaran நண்பன், வருவாய்த்துறை மாவட்ட செயலாளர் எஸ் மறைக்குளம் அன்பு அண்ணா அவர்கள் பாடலை பாராட்டி அன்பளிப்பு தன்மானத்தை கலைக்குழு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.